நசுராணியாக கிறிஸ்தவராக மாத்துறது மஜூஷியாக நெருப்பு வணங்கியாக மாத்துறது யார்ட கையில தெரியுமா வாப்படையும் உம்மடையும் கையில தான் இருக்குது கண்ணியமானவர்களே இதுல நாங்க விளங்கிக் கொள்ளலும் ஒத்திர மதம் மாற்றுறதே வாப்பட உம்மட கைலண்டா அவரை நல்லவரா அவரை அன்பளிப்பா கிப்டா எடுக்கிறது அல்லது அந்த பிள்ளைய சிச்சினாவாக குழப்பவாதியாக ஆக்குறது யார்ட கையில இருக்கு எங்கட புள்ளைய நாங்க கிஃப்டா எடுக்கணும் தான் நாங்க தர்பியத் பண்ணணும் இப்ப நடக்குதா கனியமானவர்களே குழந்தைகள் தர்பியத் படுறாங்களா சொல்ல போனா நூற்றுக்கு ஒரு பத்து வீதம் இருக்கும் மற்ற இடங்கள் என்ன செய்யறாங்கண்டா வீட்டுல வளர்க்கக்கூடிய அந்த பூனைக்கு அந்த மீனுக்கு நாங்க சாப்பாடு போடுற மாதிரி அதற்கு கொடுக்க வேண்டிய ஹக்க சும்மா கொடுக்கற மாதிரி நாங்க படிப்பையும் நாங்க மற்ற விடயங்களையும் கொடுக்கிறோம் ஆனா முக்கியமான சப்ஜெக்ட்ல நாங்க விட்டு விடுகிறோம் விட்டு விடுகிறோம் சும்மா தானாக வளர்ந்து கொண்டிருக்கிறான் பிள்ளை தானாக வளர்ந்து கொண்டிருக்கிறான் அந்த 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 தான் குழந்தைகள் ஒரு இந்த ஊர்ல ஒரு குழப்பவாதியாக அடிப்படை காரணமாக இருக்கிறது இந்த குழந்தை வளர்ப்பு என்று சொல்லும் பொழுது பொதுவாக சொல்லுவாங்க இது கஷ்டம் இது கஷ்டமான ஒரு விஷயம் கணியமானவர்களே குழந்தையை வளர்க்கிறது கஷ்டம் இல்ல அதை ஆரம்ப நேரத்துல தான் கஷ்டம் வளர்க்காம நாங்க உடுவோம் இல்லையா அதுதான் கஷ்டம் கனியமான வருகிறே வீட்டுல சொல்லுவாங்க எங்கட வீட்டு எல்லாம் சொல்லுவாங்க ஏன்னா புள்ள தூசலம் பேசுறான் தூசன வார்த்தை பேசுறான் கனியமானவர்கள் நல்ல விளங்கி கொள்ளுங்க நான் ஆரம்பத்துல சொன்ன வார்த்தை அதுதான் ஒரு புள்ள இந்த உலகத்துக்கு வார நேரத்துல பியூரா வார ஒண்ணும் சரியா அது தூசணம் பேசுதாக இருந்தா வீட்டுல தூசண வார்த்தை இருக்கும் அல்லது சூழல்ல தூசண வார்த்தை இருக்கும் இல்லன்னா அந்த புள்ளைட்டு அந்த வார்த்தை வராது அந்த வார்த்தை வராதே வீட்டுல அவடைய தாய் எந்த நேரமும் தூசன வார்த்தை பேசுறவாக இருந்தா ஆட்டோமேட்டிக்கா வரும் அது வரும் வீட்டுல உதாரணத்துக்கு நீங்க பாருங்க பாப்போம் இங்கிலீஷ் பேசப்படுற வீட்டுல தானாக அந்த குழந்தை இங்கிலீஷ் பேசுது ஹிந்தி பேசுறாங்களா இருந்தா அந்த வீட்டுல ஹிந்தி தானா பேசுது அந்த புள்ள கேக்குது பேசுது இலக்கணம் இலக்கியம் படிக்கிறது இல்ல கேட்டதை பேசுகிறது அதே மாதிரி தான் வீட்டில் என்ன இருக்குதோ அதை தான் அந்த குழந்தை பேசும் ியமானவர்களே எங்கட முதலாவது விடயம் தான் எங்கட மனைவிய நல்ல ஒரு தீனான ஒரு மனைவியாக எங்கட பிள்ளைக்கு நாங்க ஒரு பெண் தேடுகிறோமா நல்ல தீனுள்ள பெண்ணாடு பார்க்கணும்